சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருமந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில மும்மூர்த்திகளின் முறைமையோட பொருள் பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோல பாடல் நூத்தி மூன்றுல இருந்து பாடல் நூத்தி ஏழு பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்த்தாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. இன்னைக்கு பாடல் நூத்தி எட்டுல இருந்து பாடல் நூத்தி பன்னிரெண்டோட பொருள் விளக்கம் பத்தி பார்ப்போம். பாடல் நூத்தி எட்டின் பொருள்: இறைவனோட திருக்கோலத்தை அடியவங்களும் இறப்பே இல்லாத தேவர்களும் சூழ்ந்து நிற்க பால் போன்ற வெந்நீர் அணிந்த அவனோட திருவுடலை பணிஞ்சு அடியவனாகிய நான் தொழுது நிற்கிறப்போ காக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய திருமாலுக்கும் படைக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய பிரம்மனுக்கும் நீ சரிசமமானவன் தான். ஆகையால உலகத்துக்கு போய் எமது திருவடியின் திருவருளை அனைவருக்கும் வழங்கிடுக அப்படின்னு இறைவன் எமக்கு கூறி அருளினான். பிரம்மனும் திருமாலும் ஒரு சமயத்துல ஆன்மாக்களா இருந்து செஞ்ச மாதவங்களினாலேயே இறைவன்கிட்ட இருந்து படைக்கக்கூடிய தொழிலையும் காக்கக்கூடிய தொழிலையும் பெரும் பேராக பெற்றார்கள். அப்படின்றதுனால அவங்க மாதவம் செஞ்ச இறைவனோட அடியவர்களுக்கு சரிசமமானவங்க தான். அதனால உலகத்துல இறைவனோட திருவடியை போற்றி அதோட பயனை மற்றவங்களுக்கும் அருளும் மாதவம் செய்த சிவனடியார்கள் எல்லாருமே பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் சரிசமமானவங்க தான். இதான் பாடல் நூற்றி எட்டோட பொருள் விளக்கம். பாடல் நூற்றி ஒன்பதின் பொருள்: தேவர்கள் என்றும் மனிதர்கள் என்றும் ஆன்மாக்கள் இருப்பது தேன் நிறைந்த கொன்றை மலர் மாலையை சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானின் திருவருளினாலே அன்றி வேறில்லை. அந்த சிவபெருமானின் அருள் இல்லாமல் தானாகவே இருந்தவர்கள் என்றும் தனியொரு தெய்வம் என்றும் வேறு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட இறைவனே உயிர்களின் உடலுக்குள்ளும் இருக்கின்றான் என்பதை உணர்த்துவதுதான் பிறவியின் உண்மையான பயன். இதுதான் பாடல் நூற்றி ஒன்பதின் பொருள். பாடல் நூற்றி பத்தின் பொருள்: ஒளிவிடுகின்ற பேரொளி பிளம்பான சிவமே படைத்தல்ல பிரம்மனாகவும் காத்தல்ல திருமாலாகவும் அழித்தல்ல உருத்திரனாகவும் இந்த மூவராகவும் அவங்களோட அருள்ல மகேஸ்வரன் மறைத்தல்ல சதாசிவன் என்று ஐந்து பேராகவும் நின்று அந்த தொழில்களை செஞ்சு வருவதும் அந்த சிவம்தான். ஆதியில இருந்து இருக்கிற பரம்பொருள் என்பதை அறியாத மூடர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை வச்சு அவங்கள வேற வேற தெய்வங்களா கருதிக்கிட்டு அவங்கள யார் பெரியவங்க யார் சின்னவங்கன்னு வீணா சண்டையிட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த பாடலோட பொருள் விளக்கம். பாடல் நூற்றி பதினொன்றின் பொருள்: பரம்பொருள் என்பதில் ஒன்றானவனாகவும் உயிர்களுக்குள்ளும் வெளியிலும் இருப்பவனும் ஆன்மா மாதவம் செய்து பெற்ற வரத்தினால் திருமாலாகவும் பிரம்மனாகவும் தவம் செய்த தகுதிக்கு ஏற்ப வேறு வேறு விதமான தரங்களில் பலவித தன்மைகள் கொண்ட தெய்வங்களாகவும் செய்கின்ற தொழில்களில் பலவிதமாக நின்று அருள்கின்றவன் சதாசிவமூர்த்தியாகிய ஒருவனே. பாடல் நூற்றி பன்னிரண்டின் பொருள்: எமது இறைவனாகிய சிவமே ஞான சக்தியை ஒரு பகுதியாக சேர்த்து சதாசிவமாக இருக்கின்றான். சதாசிவம் அசையும் சக்தியாகவும் அசையா சக்தியாகவும் இரு பகுதியாக இருக்கிறான். அவனே வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களின் உருவங்களாகவும் மருவி அங்கு நிற்கின்றான்.
உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனான அவனே அவ்வுலகங்களில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களின் உடலுக்குள்ளேயும் ஒரு பாகமாக இருந்து கொண்டு உள்ளிருந்து அந்த உடலை இயக்கக்கூடிய உயிர் சக்தியாகவும் இருக்கின்றான். இப்படி அனைத்திலுமே ஒரு பாகமாக இருக்கக்கூடிய சிவமே அனைத்தின் தன்மைகளிலும் கலந்து நின்று அனைத்துமாகவும் இருக்கின்றான். இதுதான் இந்த பாடல்களோட பொருள் விளக்கம். அடுத்த ஒரு பதிவுல முதலாம் தந்திரத்தோட பாடல் பொருள் விளக்கம் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.